இது வரைக்கும் நம்ம ரமதானோட சிறப்பை பார்த்தோம். ரமதான் மாதம்னா என்னன்னு பார்த்தோம். ரமதான்ல தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்குனாங்கிறத அதையும் நம்ம பார்த்தோம். அதே ஆயால அல்லாஹ் வந்து ஷஹ்ரு ரமதான் அல்லதீ உன்சில ஃபிஹில் குர்ஆன்னு சொல்லிட்டு குர்ஆனை பத்தி அல்லாஹ் ஒரு மூணு விஷயத்த அங்கே சொல்றான். மூணு விஷயத்தை எந்த அளவுக்கு அனுபவபூர்வமா நம்ம உணர முடியும், எப்போ அந்த குர்ஆனை படிச்சு நம்ம விளங்கும் போது மூணு விஷயங்களை அல்லாஹ் அங்கே வந்து தெளிவா சொல்றான். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயம் நம்ம வந்து குர்ஆனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். குர்ஆன்னா என்ன? அது ஒரு கிதாப், அது ஒரு புக் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த குர்ஆனோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓதுதல், அதாவது சத்தமாக ஓதுதல்னு அர்த்தம். குர்ஆன் அது கிரா காரி அப்படிலாம் சொல்லுவோம்ல, அது அந்த வார்த்தையிலேருந்து வந்தது. ஸோ அப்படின்னா குர்ஆன் ஓதப்படும் போது நம்ம அனைவரும் கேட்க வேண்டும். அதுதான் இங்க குர்ஆன் சத்தமாக ஓத வேண்டும். அப்படி அது குர்ஆன் ஓதப்படும் போது நாம அதை காது கொடுத்து கேட்கணும். அதுல அல்லாஹ் சொல்லியிருக்கான், அதுல ஷிஃபா வச்சிருக்கேன், அதுல ரஹ்மா வச்சிருக்கேன், என்னோட கருணை வச்சிருக்கேன், எல்லாம் வச்சிருக்கேன். இப்போ நம்மள சில பேர் குர்ஆனை வந்து நம்ம போட்டு விடுவோம், கா வீட்டில் போடுவோம், ஆஹ் நம்ம ஃபோனில் போடுவோம், இல்லை காரில் போகும்போது குர்ஆன் ஆயத்தை ஓடும். பட் நம்ம இப்போ என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா, நம்ம வந்து குர்ஆனை போட்டு விட்டு நம்ம ஒரு பக்கம் யார்ட்டையாவது பேசிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறது அது எந்த எந்த அளவுக்கு அல்லாஹ்க்கு பிடிக்கும்னு நம்ம நினைச்சு இதை பண்றோம்னு நமக்கு தெரியல. பட் அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து தவிர்க்க வேண்டிய ஒன்று, கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா அல்லாஹ் அந்த இடத்துல பேசிட்டு இருக்கான், அல்லாஹ்வோட ஒவ்வொரு வார்த்தையும் அங்கே உச்சரிக்கப்பட்டுட்டு இருக்கு. அல்லாஹ் நம்ம கிட்ட கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம இந்த உலகத்தை படிச்சு நமக்கு இவ்வளோத்தையும் கொடுத்த ரப்ப அங்கே பேசிட்டு இருக்கும்போது நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட யார்ட்டையாவது குர்ஆனை போட்டுட்டு நம்ம வந்து பேசுறது அது ரொம்ப பே ரொம்பவே பாவத்துக்குரிய செயல். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம இது வரைக்கும் நம்ம அதை பண்ணியிருந்தோம்னா அதுல இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட் டைம் பேசணும்னா அதை பாஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நிறுத்திட்டு பேசிட்டு அதுக்கப்புறமா குர்ஆன். ஏன்னா குர்ஆன்ல தான் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கேட்கும் போது அதுக்கான நன்மைகள் நம்ம மனசுக்கும் நம்மளோட உள்ள இருக்கிற நம்ம இந்த ரூஹ் இருக்குல்ல, நம்மளோட ஆஹ் எல்லாத்துக்கும் உயிருக்குமே அது வந்து குர்ஆன் வந்து வார்த்தைகள் வந்து ஒரு ஷிஃபாவா ஒரு நிவாரணமா நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாம ஏழு வானங்களை தாண்டி அல்லாஹ் நமக்காக இறக்கி வச்ச ஒரு பெரிய அருள். ஆஹ் வீட்டில் இருக்கிற பெரியவங்களா இருக்கட்டும், நம்ம பெரியவங்க எடுத்து படிக்கும் போது அந்த பிள்ளைங்க ஓகே அம்மா ப குர்ஆன் படிக்கிறாங்க, அத்தா குர்ஆன் படிக்கிறாங்கன்ற ஒரு இது வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரு அப்ரிசியேஷன் வரும். ஓகே ஓகே நம்மளும் படிக்கணும், நம்ம குழந்தைகளை நம்ம பார்க்கறது தான் நம்ம செய்வாங்க இல்லையா, அவங்க என்ன பார்க்குறாங்களோ அதுதான் அவங்க செய்வாங்க. ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். அதுல வந்துட்டு வீட்டில் எப்போதுமே ஒரு பொருள் நம்ம கண் முன்னாடியே இருக்கும். நம்ம அதை வந்து போவோம் வருவோம், அதை நம்ம பெருசாக கண்டுக்க மாட்டோம் இல்லையா. ஒரு ஒரு இடத்துல ஒரு பொருள் இருந்துகிட்டே இருக்கும், பட் அதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம். இதே நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பார்சல் மாதிரி இருக்கு, அது நல்லா கிஃப்ட் ரேப் போட்டு நல்லா கவர் பண்ணி ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிற பார்சல் மாதிரி இருக்கு.
உடனே நம்மளோட கவனம் என்ன ஆகும்? அந்த அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே ஆர்வமூட்டி நம்ம போவோம் இல்லையா, அது என்னன்னு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த குரான் அதோட ஒப்பிட முடியாது, இருந்தாலும் ஒரு ஆர்வம் வரும்ல நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த ஆர்வம் ஒவ்வொரு வாட்டியும் குரானை எடுக்கும் போது நமக்கு இருக்கணும். அதுதான் இந்த இடத்துல நான் உவமையா இங்க சொல்லப்படுது. குரானோட ஆர்வம், அந்த ஆர் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அந்த ஆர்வத்தோட நம்ம எடுக்கும் போது இந்த பிள்ளைங்களும் நம்மளை பாக்குறாங்க, என்ன எப்படி அம்மா வந்து தினமும் இவ்வளோ எடுத்து படிக்கிறாங்களே, அப்படி என்ன இருக்குன்னு அந்த ஒரு ஆர்வத்தை நம்ம வந்து சின்ன பிள்ளையிலே நமக்கு பசங்களுக்கு கொடுக்கணும். நம்ம அப்படி வளராம இருந்திருக்கலாம். அதனால இப்போ வர நம்ம மக்களை நம்ம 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 பிள்ளைங்களை அப்படி விட்டுற முடியாது. ஏன்னா இந்த உலகம் எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குங்கிறது தெரியும். அல்லாஹ்வோட வழிகாட்டி இல்லாமல் நம்மளால் கண்டிப்பா எந்த தூரத்துக்கும் போக முடியாது. நம்ம பிள்ளைங்களோட லைஃப் நம்ம வச்சிருக்க குரான் கையில இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லி கொடுக்குற விதத்துலயும் இருக்குது. ஓகே, நம்ம இப்ப வந்து ஆயத்துக்குள்ள நம்ம விரிவா பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அல்லாஹ் வந்து மாதத்தை பத்தி சொல்லிட்டு மூணு விதமான தன்மைகள் நம்ம வந்து குரான் மூலியமா நம்ம வந்து அனுபவிக்கலாம். ஓகேவா? அப்படி என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அல்லாஹ் சொன்னது ஹுதல் லின்னாஸ், மனித குலத்திற்கே வழிகாட்டுதல். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றது வபையினாதி மினல் ஹுதா, தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் இருக்கிறது. மூணாவது வல் ஃபுர்கான் அப்படின்னா நன்மை தீமைகளை பிரித்தறிவிப்பதுமாக இருக்கிறது. ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஹுதல் லின்னாஸ் கிட்ட நம்ம போவோம். இப்போ குரான் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. ஆனா இந்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றா? ஹுதல் லின்னாஸ், மனித குலத்திற்கே வழிகாட்டுதல். ஒரு புக்கு அச்சிடுறாங்கன்னா அந்த டயத்துக்குள்ள மக்களுக்கு வந்தது இல்ல, அந்த மக்களை என்னென்ன பண்றாங்க, எது எது செய்யறாங்கிறது அதுக்கேற்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஆனா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த குரான் இன்ன வரைக்குமே மனித குலத்துக்கு வழிகாட்டுதல்னா அது எப்படி சாத்தியம்? எஸ், சாத்தியம். ஏன்னா அல்லாஹ் இங்க சொல்லியிருக்கிறது என்ன, இப்போ ஒரு உதாரணத்தோட நம்ம அதை ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம எங்கேயாவது டூர் போறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தெரியாத இடத்துக்கு டூர் போகும்போது நமக்கு ஒரு கைடு தேவை. ஆஹ் இந்தந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்கும், இந்த இடத்துல கொண்டு போய் விடுறதா இருக்கட்டும், நம்மள ஜீப்ல கூட்டிட்டு போறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நமக்கு வந்து கைடு தேவை. ஆனா அல்லாஹ் இங்க என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, குரான் வந்து கைடன்ஸ்ன்னு சொல்லியிருக்கான், கைடுன்னு சொல்லல. என்ன டிஃபரன்ஸ்? வழிகாட்டிக்கும் வழிகாட்டுதலுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குதானே? ஸோ இங்க குரான் வந்து வழிகாட்டுதல்னு சொல்லியிருக்கான். எப்பவுமே அந்த வழிகாட்டுதல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வழிகாட்டுதல்ங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு கான்செப்ட் அது. ஆனா இங்க என்ன டிஃபரன்ஸ், என்ன ஒரு வேறுபாடுங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம கைடுன்னு சொன்னோம்ல, ஒரு வழிகாட்டின்னு, அந்த வழிகாட்டி யார் வேணாலும் இருக்கலாம். நேத்திக்கு போகும்போது ஒருத்தரா இருந்திருக்கலாம், இன்னைக்கு நம்ம வேற இடத்துக்கும் அது வேற ஒருத்தரா இருக்கலாம். ஆனா வழிகாட்டுதல்ங்கிறது ஒண்ணுதான், ஒண்ணு மட்டும்தான், அதுக்கு நிகர் எதுவும் கிடையாது. அதை தான் இங்க அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் கொடுத்த இந்த குரான் தான் மொத்த வழிகாட்டுதல், அல்டிமேட் கைடன்ஸ். அதாவது எந்த ஒரு அதுக்கு ஈடு இணையே கிடையாது.
ஆம், எப்படி ஆம், நம்ம வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு நைட் வந்துருச்சுன்னா நமக்கு வந்து நமக்கு வீட்டில் லைட் போடுவோம்ல. ஆனா அதே பகல் வந்துருச்சுன்னா அந்த லைட்டோட இது தேவைப்படாது, நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆனா அந்த மாதிரி இல்லை இது குர்ஆன். எப்போதுமே எந்த ஒரு சூழ்நிலையிலுமே இந்த வழிகாட்டுதல் ஒரு மனிதனுக்கு பர்மனண்டா நிரந்தரமா தேவைனா அது இந்த குர்ஆன். நம்மள சில பேர் நிறைய பேர் வந்து குர்ஆனை படிச்சிருக்கோம், அர்த்தத்தோடையும் படிச்சிருக்கோம், ஏன் தஃப்சீர் அதாவது குர்ஆனோட அஹ், விரிவுரையும் நம்ம படிச்சிருப்போம். ஆனா அது எந்த அளவுக்கு நமக்கு வழிகாட்டுதல் நம்ம வாழ்க்கையில நம்மள லைஃபை மாத்திருக்குங்கிறது தான் இங்க கேள்வி. ஒரு அறிவு, அதாவது ஒரு ஒரு விஷயம் படிச்சு அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறது தகவல், ஓகேவா? தகவல் வந்து ஒரு நாலேஜா இருக்குமே தவிர ஒரு அறிவு அறிவு சார்ந்த விஷயமா இருக்கும். ஆனா அந்த அறிவு எப்போ வந்து வழிகாட்டுதலா மாறுதுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்தும் போதுதான் அறிவு வந்து வழிகாட்டுதலா மாறுது. இல்லைன்னா அது அது வரைக்கும் நம்ம என்னதான் குர்ஆனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு சொன்னாலும் அந்த அறிவு நமக்கு வழிகாட்டுதலா மாறுச்சான்னு நம்மளை நம்ம கேட்டுக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் நம்ம எடுத்தோம்னா, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற கூகுள் மேப் எடுத்துக்கோங்க. நம்ம எங்கேயாவது போகணும்னா கூகுள் மேப்பை போடுவோம். ஆனா நீ என்ன கூகுள் மேப் நீ என்ன சொல்றது, நீ பாட்டு சொல்லு, ஆனா நான் போற வழியில தான் போவேன் அப்படின்னா அந்த கூகுள் மேப்போட வேலை என்ன, அதோட பலன் தான் என்ன? அது சொல்லுது, அதுக்கு அறிவு இருந்து அது சொல்லுது. ஆனா நம்ம அந்த அறிவை யூஸ் பண்றோமா? இல்ல நான் போற போக்குல தான் போவேன்னா எங்கேயாவது போய் எங்கேயாவது போயிட்டு நம்ம தப்பான இடத்துல தான் போய் நிற்போம் இல்லையா? அதுதான் குர்ஆன் என்கிட்ட இருக்கு, அந்த குர்ஆன்ல என்ன அல்லாஹ் சொல்லியிருக்கான்னு எனக்கு தெரியும்னு சொல்றோம். ஆனா அந்த அறிவு எப்ப வழிகாட்டுதலா மாறுதுங்கிறத எப்ப நம்ம உணர்றோம், உணர போறோம், இல்ல உணர்ந்துட்டு இருக்கோமாங்கிறது தான் இங்க ஒரு பெரிய கேள்வி. அதனாலதான் அல்லாஹ் இங்க என்ன சொல்லியிருக்கான், ஹுதல்லின் நாஸ், மனித குலத்திற்கே வழிகாட்டுதல் அல்லாஹ் சொல்லியிருக்கான். நம்மள சில பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹதீஸ் நிறைய படிச்சிருப்போம். அப்போ அந்த படிக்கும் போது கோவம் வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க, கோவம் வந்துச்சுன்னா அப்ப நின்னுட்டு இருந்தீங்கன்னா உட்காந்துருங்க, உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா படுத்துக்கங்க, இல்லைன்னா போய் எந்திரிச்சு ஒது எடுங்க. ஏன்னா கோவங்கிறது அந்த நெருப்பு சம்பந்தப்பட்டது, அது ஷைத்தானிட்ட இருந்து வருது, அதை வந்து தண்ணியை வச்சு அணையுங்க, அதாவது ஒது எடுங்க, அல்லாஹ்வோட பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்ம நம்மள நிறைய பேர் அந்த ஹதீஸையும் கேட்டிருப்போம். ஆனா கோவம் வரும்போது அந்த டைம்ல நம்மளால முடியுதா, உட்கார்றோமா இல்ல எந்திரிச்சு போயிடுறோமா இல்ல வந்து ஒது எடுக்கிறோமாங்கிறது இந்த இடத்துல நமக்கு அறிவு இருக்கு, நமக்கு தகவலா ஒரு விஷயம் இருக்கே தவிர அது வழிகாட்டுதலா மாறிச்சாங்கிறது தான் இங்க கேள்வி. சுப்ஹான் அல்லாஹ், எந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து உனக்கு வந்து அஹ், தகவல் சொல்றேன், உனக்கு அறிவு கொடுக்குறேன்னு அல்லாஹ் சொல்லல, உனக்கு வழிகாட்டுதலான அந்த குர்ஆனை கொடுத்துருக்கேன்னு அல்லாஹ் ஒரு எவ்வளோ பெரிய அந்த ஹுதன்கிற அந்த ஒரு வார்த்தை எந்த அளவுக்கு ஒரு அஹ், உள்ளார்ந்த அர்த்தத்தை கொடுக்குறதுங்கிறது நமக்கு புரியணும்.
சில பேர் பார்த்துருப்போம், அவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்காது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு விஷயங்கள் தெரியாது. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் அவங்க வாழ்க்கையில அதை வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதை வந்து ஒரு வழிகாட்டுதலா எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைச்சுப்பாங்க. அதையும் நம்ம எல்லாம் நம்ம கண்டிப்பா அந்த மாதிரி மக்களையும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு வழிகாட்டுதலா நம்ம எடுத்து நம்ம லைஃப்பை மாற்றும் போது தான் நம்மளுக்கு அப்புறமா இல்லை நம்மளை பார்த்து பார்த்துட்டு வளர்ற பசங்களுக்குமா இருக்கட்டும், இல்லை நம்ம நம்மள பெரியவங்களா இருக்கட்டும், நம்ம பெற்றவங்க கூட நம்ம வந்து நம் நம்மளுக்கு தெரிஞ்ச நாலேஜ் நம்ம சொல்லணும். அவங்களுக்கும் சில விஷயங்கள் அவங்க வந்து பழைய காலத்துல பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க, அது மாறணும்னா அது நம்ம முதல்ல பண்றோமாங்கிறது தான் அங்கே ஒரு விஷயம். சரி, இப்போ நம்ம குரானுக்கு வருவோம். ஸோ நமக்கு தெரியும் இப்போ குரான் இஸ் அவர் ஹுதா, அதாவது இட்ஸ் அவர் வழிகாட்டுதல் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நம்மள நம் ஏதாவது ஒரு முக்கியமான வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு தீர்வு வேணும், இல்லை டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போவோம், ஃபேமிலிகிட்ட போவோம், இல்லை நமக்குன்னு ஒரு ஒருத்தவங்க இருப்பாங்க அட்வைஸ் எடுக்கிறது கொடுக்கறதுன்னு. ஸோ லைக் எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாம், எந்த ஜாப் நம்ம சூஸ் பண்ணலாம், என்ன கெரியர் யூஸ் பண்ணலாம், என்ன அடுத்தது என்ன படிக்கலாம், என்ன ரோல், அந்த மாதிரி ஒரு ரோல் தான் நம்ம குரான் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். எது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அல்லாஹ்வோட அந்த கைடன்ஸ் நமக்கு தேவை. அல்லாஹ் அதுல எல்லாத்தையுமே நமக்கு வந்து கொடுத்துட்டான். அதை நம்ம தான் அதை தேடி போய் எடுக்கணும். அது வந்து பார்க்க குரான் இவ்வளோ இருக்கே, நம்ம என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஆனா அது ஈஸி கிடையாது தான். ஆனா அல்லாஹ் இங்க என்ன சொல்லியிருக்கான், வழிகாட்டுதல்னு சொல்லிட்டதுக்கு அப்புறமா அதே மாதிரி ஹுதல் லின்னாஸ் மனித குலத்துக்கும் ஒரு வழிகாட்டுதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம இந்த குரானை எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம போகாம இருந்தா நாளைக்கு நம்மளோட நமக்கு கேட்கப்படும் போது நம்ம கேள்விக்கு என்ன பதில் அளிப்போம்? கண்டிப்பா சில விஷயங்கள் நம்ம ஒரு விஷயம் எடுக்கணும்னு நினைப்போம். ஆனா குரான் சொல்லும், இல்ல நீ இந்த பக்கம் தான் போகணும்னு சொல்லும், ரைட் சைடு தான் போகணும்னு சொல்லும். ஆனா நமக்கு எண்ணங்கள் என்னவோ நம்ம லெஃப்ட் சைட்ல போகணும், அப்பதான் என்னோட ஃபீலிங்ஸ்க்கு கரெக்ட், நான் அதுதான் எனக்கு கரெக்டுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல நோ, இல்ல குரான் சொல்லும் போது அந்த இடத்துல கஷ்டமா இருந்தாலும் அந்த செயலை அல்லாவுக்காக பண்ணும் போது எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து நம்ம வந்து ஆஹ் காப்பாத்தப்பட்டிருக்கோங்கிறத அப்ப தெரியாது. அல்லாஹ் நமக்கு ஒரு நாள் படம் போட்டு காட்டுவான் பாத்தீங்களா, அந்த நாள்ல நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஓரிரை கொள்கையை வச்சிருக்கோம். அல்லாஹ் ஒருவங்கிறத நம்ம நம்ம முழுசா நம்புறவங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பா ஈஸியா இருக்கும். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற ஷைத்தான் நம்மளை போக விடாம கண்டிப்பா பண்ணுவான். நம்ம ஷைத்தானை பத்தியும் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அதனாலதான் நம்ம குரான் பேசுறதுக்கு முன்னாடி ஷைத்தானை வந்து அவ்வளோ தெளிவா பார்த்தோம். ஏன்? ஏன்னா நம் நம்மள இருக்கிற நம்மளோட அந்த நஃப்ஸை நம்ம வந்து சரி பண்ணும் போது கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையும் நம்ம போற வாழ்க்கையை நம்ம சூஸ் பண்ணும் போது ஓகே இது வந்து நல்ல விஷயம், அதனாலதான் நமக்கு போக விடாம தடுக்கிறாங்கிறத உணர்வு கூட நமக்கு வரும். ஏன்னா ஷைத்தான் வந்து நம்மகிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பாரு பாரு அங்க ஒருத்தர் போறாரு பாரு, பெரிய தாடி வச்சுட்டு ஜிப்பாலாம் போட்டுட்டு பள்ளிக்கு போறாரு பாரு, இப்ப அஞ்சு வக்தும் பள்ளியில போய் தொழுறாரு, அவருக்கு தான் குரான், அவர் படிச்சுப்பாரு. நம்ம வந்து அன்றாட ஆஃபீஸ் போறோம் வரோம், பிள்ளைய படிக்கணும், பிள்ளைங்களுக்கு ட்ராப் பண்ணணும், இப்படி போட்டு இப்படி வந்துட்டு இருக்க நமக்கு வந்து குரான் அதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை, நம்மளாம் உட்காந்து படிக்க முடியுமா அப்படின்னு வந்து கண்டிப்பா சொல்லுவான், சொல்லதான் செய்வான். ஆனா அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, ஆனா நான் வந்து ஹுதல் லின்னாஸ்ன்னு சொல்லிட்டேன், மனித குலத்துக்கு வழிகாட்டின்னு சொல்லிட்டேன். நான் இது திரும்ப திரும்ப நான் எதுக்கு மென்ஷன் பண்ணேன்னா, அல்லாஹ் இங்க சொல்லியிருக்கான் குரானை இறக்குற அந்த ஆயாவை சொல்லிட்டு இந்த மூணு விஷயத்த சொல்லும் போது இதுல ஃபர்ஸ்டா சொல்றது ஹுதல் லின்னாஸ்ன்னு தான் சொல்றான் அல்லாஹ். அப்போ நாளைக்கு மறுமையில போயிட்டு ஏல்லா அது அவருக்கு மட்டும்தான் நினைச்சேன், இவருக்கு மட்டும் தான் நினைச்சேன்னு சொன்னாக்கா அங்க வேலைக்கு ஆகாது. நம்ம அதை குரானை கண்டிப்பா கத்துக்கிட்டு தான் ஆகணும். ஹுதல் லின்னாஸ்ங்கிறது இங்கே முஸ்லிம்க்கு மட்டும் இல்ல, மனித குலத்துக்குன்னா யாரு, அதுல வந்து நான் முஸ்லீமும் இருப்பாங்க, திருடனும் இருப்பான், கொலையாளியும் இருப்பான், விபச்சாரியும் இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா மக்களும் அவங்க அவங்க ஒரு நாள் நினைச்சு போய் குரான் எடுத்தாங்கன்னா அவங்க நெக்ஸ்ட் டே நம் நம்மலாம் தினமும் படிச்சுட்டு இருக்கவங்களோட அவங்க பெரிய லெவல்ல அல்லாஹ் கிட்ட நெருக்கத்துக்கு போயிடுவாங்க. அதுக்கு நம்ம பல ஹதீஸ் பார்த்திருக்கோம் இல்லையா? அவங்களாம் சொர்க்கவாசியா சில பேர் எப்படி மாறி இருக்காங்கன்னு கூட நம்ம பார்த்திருப்போம். ஒரு வக்து தொழாம கூட சொர்க்கவாசியா மாறி இருக்காங்களா நம்ம பார்த்திருக்கோம். அல்லாஹ் நா அல்லாவை நாடி அல்லாவோட கைடன்ஸ் வேணும்னு நினைச்சு போறவங்களுக்கு கண்டிப்பா அந்த இடத்துல அல்லாவோட இது கண்டிப்பா ரஹ்மத்து கண்டிப்பா இறங்கும். அந்த இடத்துல நம்ம முயற்சி பண்றோமாங்கிறது தான் கேள்வி. அந்த இடத்துல இல்ல இவருக்கு தான் இல்ல அவருக்கு தான் குரான் அப்படின்னு நம்ம விலகிறோமா, அந்த இடத்துல நம்ம செக் பண்ணணும். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு ஆஹ் கைடன்ஸா வழிகாட்டுதலா இந்த குரான் இருக்கும்னு நல்லா சொல்லிட்டா, கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும். ஸோ எனக்கு நான்லாம் இனிமே அவ்வளோதான், இனிமே நான் என்ன பண்ண போறேன் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எந்த வயசுலையும் எந்த சுச்சுவேஷன்லையும் எந்த தவறுலையும் நம்ம குரான் எடுத்தோம்னா அதுக்கான வழிகாட்டி அல்லாஹ் ரெடியா இருக்கான். அல்லாஹ் வந்து ஓப்பன் இன்விடேஷனா கொடுத்துட்டான் நமக்கு. அதே மாதிரி லின்னாஸ்ன்னு சொல்லியிருக்கான். லீ லின்னாஸ்னா அல்லாஹ்வோட இந்த இடத்துல என்ன சொல்றான்னா, மனிதர்களுக்கு ஆஹ் பெனிஃபிட்டா உப உபயோகமா இருக்கிறதுக்காக தான் இந்த குரான் அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கான். ஓகேவா? ஆனா நம்மள சில பேர் சில விஷயங்கள்ல குரானையும் சுன்னாவையும் நம்மளோட சொந்த இதுக்காக நம்ம எடுத்துட்டு சில பேர்ட்ட அது ஒரு வாக்குவாதமா வைப்போம். அதையும் அல்லாஹ் இங்க தெளிவுபடுத்துறான். நீ மத்தவங்களுக்கு போய் குரானை சொல்லும் போது நல்ல ஒரு அழகான முறையில போய் சொல்லுங்க அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்றான். அதாவது நீங்க வந்து உங்களை நீங்க த தற்காப்பதுக்காக நீங்க வந்து சுன்னாவை யூஸ் பண்ணி சலாஸ் இப்படி சொல்லல தெரியுமா, நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு ஒருத்தவங்களை வந்து கீழே இறக்கி போடுறதுக்காக நீ குரானையும் சுன்னாவையும் யூஸ் பண்ணாத. மனித குலத்துக்கு லேசாகிறதுக்காக இல்லை நாஸ்க்காக நான் கொடுத்துருக்கேன், பெனிஃபிட்காக கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல நம்ம குரானை எப் யாருக்கு நம்ம ஷேர் பண்றோமோ, யாருக்கு நம்ம எடுத்து சொல்றோமோ, அது நல்வழியில அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற வகையில நம்ம குரானை ஆரம்பிக்கணும். நம்ம வந்து மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அது ரொம்ப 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 முக்கியம். எடுத்தவனை இப்படி பண்ணாத, அப்படி செய்யாத, அப்படி சொல்லாத, அப்படி பண்ணாதன்னு சொல்லும் போது மக்கள் எங்க அங்க கேட்பாங்க? நம்ம அல்லாவோட அல்லாஹ் படைச்சவனுக்கு தான் அந்த சைக்காலஜி தெரியும் இல்லையா? ஒரு விஷயத்த அல்லாஹ் நம்ம நம்மளை படைச்சிருக்கான், நம்மளை உள்ள இருந்து நம்ம அறிஞ்சவன் அவன் தான். அவன் சொல்றான், நல்ல ஒரு மக்களோட பெனிஃபிட்காக நான் இதை படைச்சிருக்கேன் அப்படின்னு. ஸோ நல்லதை பேசுறதா இருந்தா மட்டும் குரானை நல்ல விதமா எடுத்து சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் இங்க சொல்லியிருக்கான். அதுக்கப்புறமா நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து நம்ம வந்து சொல்லும் போது அது வேற. ஸோ இது மொத்தமா இந்த குரான் வந்து மக்களுடைய நல்லதுக்காக இறக்கப்பட்டது.
கடைசியா ஒரு விஷயம் மட்டும் நான் இங்க சொல்லிக்கிறேன். என்னன்னா, இந்த ஒரு பாயிண்ட்ல ஹுதலின் நாஸ்க்கு இந்த ஆண் இந்த மாதத்துல நம்ம சொல்லியிருக்கோம், ஷைத்தான் வந்து சங்கிலியால் கட்டப்பட்டான். இது வந்து எல்லாருக்கும் தான் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கான், முஸ்லீம்களுக்கு மட்டும் கிடையாது. நம்மளோட நான் முஸ்லீம் சகோதர சகோதரிகளுக்கும் அந்த ஷைத்தான் வந்து கட்டப்பட்டு தான் இருக்கான். எப்படி நமக்கு குரானை எடுக்கிறது கடமையோ, நம்ம அவங்களுக்கு சொல்றதும் நம்மளோட கடமை. ஏ- ஏன்னா எப்போதுமே ஒரு இஸ்லாமை பத்தின ஒரு தப்பான புரிதல் வந்து நம்ம சகோ நான் முஸ்லீம் சகோதர சகோதரிகளுக்கு இரு- இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இல்லையா? இந்த இந்த உலக ஊடகம் அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் கரெக்டான சந்தர்ப்பம். அந்த ஒரு ஷைத்தான் கட்டப்பட்டிருக்க சமயத்துல அவனோட தூண்டுதல் எதுவும் இல்லாம அவங்களுக்கு நம்ம இந்த குரானை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது நமக்கு வந்து பெரிய கடமையா நமக்கும் ஆக்கியிருக்கான். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஃபார் முஸ்லீம் நல்லா சொல், மூமின்களுக்காக அப்படி இல்லை, ஹுதலின் நாஸ் தான் அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் தெளிவா எல்லாத்தையும் நமக்கு சொல்லிட்டான். இது வந்து ரமதான், ரமதான்ங்கிறது ஒரு பெரிய ரஹமா, ஒரு நம்பிக்கைக்குரிய மாதம், அதுல பரக்கா இருக்கக்கூடிய மாதம். அந்த மாதத்துல நம்ம அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு அந்த குரானை எடுத்து நம்ம சொன்னோம்னா, அதனால அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இஸ்லாத்துக்கு மாறி அவங்களுக்கு வரப்போற சந்ததிகள் அத்தனை மாறுச்சுன்னா அதை யோசிச்சு பாருங்க, அந்த நன்மை எவ்வளோ பெரிய நியம நியமத்தா இருக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் நியத்தோட நம்ம பண்ணுவோம். அது மாறுது இல்லைன்னா அவங்க திரும்ப நீ அஹ், நீ பண்றியா, நீ பண்ணாம எனக்கு எனக்கு கொடுக்குற அப்படின்னு அவங்க சொன்னாலும் சரி, அவமானப்பட்டாலும் சரி, அவமானம்ங்கிறது சொன்னாங்க தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை எடுத்து சொல்லும் போது அவ்வளோ அவமானப்பட்டாங்க. ஸோ அந்த அவமானத்துக்குலாம் நம்மலாம் ஒண்ணுமே இல்லை. அந்த அவமானம் ஒண்ணு ஒண்ணு மறுமையில எந்த அளவுக்கு ஒரு மாளிகையா நிக்க போகுதுன்னு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மறுமையில அல்லாஹ் நம்ம நான் நமக்கு எடுத்து காமிப்பான் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோல ரெண்டாவது குவாலிட்டியான வபையினாத்தி மினல் ஹுதா அதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.